நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க, தஞ்சாவூர் பர்மா காலனியில் மசூதிக்கு எய்த்தாப்பில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே பாரம்பரியமான பத்து ரூபாய் நான் கடை. இந்த கண்டென்ட்டை ரொம்ப நாளாக எடுக்கன்ட்டே இருந்தேன். ஆனால் நிறைய வேலைகள் இருந்ததால் என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து இதை எடுத்தே ஆகணுங்கிற கண்டிஷனில் வந்தாச்சு. மறுபடியும் சொல்கிற நண்பர்களே, இப்போ வந்து நம்ம இருக்கிற இடம் வந்து தஞ்சாவூர் பர்மா காலனியில் இருக்கக்கூடிய மசூதிக்கு நேர் எய்த்தாப்பில் இருக்கக்கூடிய கவுசா கடைன்னு சொல்லுவாங்க, பர்மா நான் ரொட்டின்னு சொல்லுவாங்க. அந்த கடையில் தான் நம்ம இருக்கோம். இங்கே ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, பத்து ரூபாய்க்கு நான். அதுக்கு தொட்டுக்க என்ன கொடுக்குறாங்க அப்படின்னாக்க, பத்து ரூபாய்க்கு சுண்டல், ஏழு ரூபாய்க்கு ஏழு ரூபாய்க்கு என்ன ஐயா கொடுக்குறீங்க? ஏழு ரூபாய்க்கு குருமா கொடுக்குறாங்க, பத்து ரூபாய்க்கு சுண்டல் கொடுக்குறாங்க. பத்து ரூபாய்க்கு ஒரு ரொட்டி, ஒரு ரெண்டு ரொட்டி வாங்கிக்கிட்டு ஒரு ரெண்டு குருமா, ஒரு ஒரு குருமாவும் ஒரு சுண்டலும் வாங்கினா கூட இது ஒரு பத்து, அது ஒரு பத்து, ஒரு இருபத்தி ஏழு ரூபாயில வேலை முடிஞ்சு போச்சு. நைட்டு டிஃபனு இருபத்தி ஏழு ரூபாயில வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ தொடர்ந்து நம்ம அந்த கடையை சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கடை ஓனர்கிட்ட ஒரு என்ன பேட்டி எடுப்போம், பேசுவோம். தொடர்ந்து நம்மளோட thanjai murali YouTube சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தஞ்சாவூர் பர்மா காலனியில் இருக்கக்கூடிய அந்த மசூதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பத்து ரூபாய் நான் கடை. கவுசா நான் எல்லாமே கிடைக்குது. பத்து ரூபாய் நானுக்கு என்ன தொட்டுக்க கொடுக்குறாங்க அப்படின்னா, சுண்டலும் ஏழு ரூபாய்க்கு குருமாவும் அதை கொடுக்குறாங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். வடை வடை வடை. இது வந்து கவுசா. நான் பார்த்துட்டு இருக்கேன் கவுசா. அந்த கவுசாவுக்கான இன்கிரீடியன்ட் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி முட்டை. இந்த கவுசாங்கிறது தஞ்சாவூர் ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த பர்மா காலனியில் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கையிலே இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இது ரொம்ப அந்த ஏரியா ரொம்ப ஃபேமஸ்ஸு. விரும்பி எல்லாரும் சாப்பிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம்.
ஒண்ணு கட்ட சொல்ல ரெண்டு என்ன முட்டை
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து உள்ளுக்குள்ள வந்து அந்த பட்டர் நான் செய்யறாங்கல்ல அந்த இடம்.
ஒரு ஃப்ரை ஒண்ணு ரெண்டு.
பட்டர் நான் செய்யற இடத்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் பாய் நிற்கிறார்ல, சிகப்பு கலர்ல ஒரு இது போட்டுக்கிட்டு, அவர் தான் அந்த கடையோட ஓனரு. இப்போ நம்ம பார்க்கிறோமே ஐயா, இவர் தான் இப்போ இந்த கடையோட ஓனரு. இவர் தாத்தா காலத்துல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவங்க அப்பா மாமா அவங்கெல்லாம் போக இப்போ ஐயா வந்து இந்த கடையை நடத்திக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல உள்ள ஒரு கடை இது. இந்த பர்மாக்கல் ஏரியால வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை. பர்மாக்கல்ல மட்டும் கிடையாது, தஞ்சாவூர்லையும் இது ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை. இதுதான் அந்த பட்டர் நான். அவர் பத்து ரூபாய் கொடுக்குற பட்டர் நான் இதுதான். பரவாயில்ல, எப்படி பத்து ரூபாய் கொடுக்குறாரு தெரியல, ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பத்து ரூபாய்க்கு சுண்டலை கொடுக்குறாரு, ஏழு ரூபாய்க்கு குருமா கொடுக்குறாரு. இதுதான் வந்து அந்த பட் நானுக்கான மாவு. இப்போ மேக்கிங் நடந்துகிட்டு இருக்குது. மேக்கிங் நடந்துக்கிட்டு இந்த பாருங்க அடுப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அடுப்பை காமிக்கிறேன் பாருங்க. அந்த அடுப்பு இருக்குல்ல, அந்த அடுப்புக்குள்ளதான் இதை வந்து அப்படியே ஒட்டி உள்ளுக்குள்ள ஒட்டிட்டாருனாக்கா அப்படியே அதை அம்சமா அந்த நானா வெளியில வந்துருது.
ரொம்ப ஃபேமஸா அந்த ஏரியாவில், பர்மா காலனி ஏரியாவிலையும் சரி தஞ்சாவூர்லையும் சரி ரொம்ப ஃபேமஸா அந்த கடை வந்து இருக்குது. நிறைய பேர் எனக்கிட்ட அந்த கடையில வந்து ஒரு கண்டென்ட் எடுத்து போடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்காக இப்போ வந்திருக்கேன். கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள்ல உலக புகழ்பெற்ற ஒரு கடையா மாறிடும். நம்ம thanjai murali YouTube சேனல்ல இதை வந்து நம்ம கண்டென்ட் ஷூட் பண்ணி போடுறோம். தஞ்சாவூருக்கு யார் வந்தாலும் பத்து ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கு வந்து நானும் பத்து ரூபாய்க்கு சுண்டலும் ஏழு ரூபாய்க்கு குருமா கொடுக்கக்கூடிய அந்த கடையில வந்து ஒரு தடவை வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பாருங்க. டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அந்த கடைக்கு வந்து கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க, வந்து வாங்கிட்டு போறாங்க. கிராஜுவலா, அதாவது பயங்கரமான கூட்டம் அள்ளுற மாதிரி இல்லாம அப்படியே கிராஜுவலா இவர்கிட்ட வந்து இந்த பிசினஸ் போய்கிட்டே இருக்கு. தொடர்ந்து வந்து நம்ம வந்து அந்த கடையோட ஓனர்கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுப்போம், பேட்டி எடுத்து பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
thanjai murali YouTube சேனல்ல இருந்து வந்திருக்கோம் உங்களை பேட்டி எடுக்க.
சொல்லுங்கய்யா. ம்.
உங்க கடை வந்து பர்மா காலனி ஏரியால வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம தஞ்சாவூர்ல நிறைய இடத்துல வந்து இந்த பத்து ரூபாய்க்கு நான் விற்கிறேன், அந்த கடையில போய் ஷூட் பண்ணுன்னு சொன்னாங்க.
ஆமாம். சரிங்கய்யா.
ஐயா உங்க உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் வந்து சம்சுதீன். ஏ சம்சு ஏ சம்சுதீன்.
கொஞ்சம் சவுண்டா பேச நல்லா இருக்கு. சம்சுதீன்.
ம்.
அவங்க வீட்டுக்காரம்மா, நீங்க ரெண்டு பேரும் தான் கடையை பாத்துக்கிறீங்க.
ஆமாம். ஆமாய்யா.
நம்ம கடமையை கடையை வந்து தாத்தா காலத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமாம். அது அதான் எங்கள் தாத்தா போட்டு, எங்கள் மாமா போட்டு, எங்கள் அம்மா போட்டு, அப்பா போட்டு, எங்கள் அண்ணன் போட்டு, இப்போ கடைசியாக அந்த தொழிலை விடக்கூடாதுன்னு நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம் அதை.
இப்போ இந்த கடை வந்து எத்தனை வருஷமா ஐயா இருக்கு?
கடையா கடை இப்போ இங்கே இருக்கிறது வந்து பதினஞ்சு இருபது வருஷமாக இருக்குய்யா.
இருபது வருஷமா இருக்கு.
ஆமாய்யா.
நீங்க இருபது வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க.
நம்ம ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு முன்னாடி வந்து உங்க மாமா, உங்க அப்பா, உங்க தாத்தா பண்ணிட்டு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல வந்து இந்த தொழிலை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஆனா நீங்க வந்து இங்க இருபது வருஷமா வச்சுட்டு இருக்கீங்க.
ஆமாம், இங்கே வந்து ஆமாம்
ஓகே ஓகே. இப்ப இதுதான் வந்து அந்த பட்டன் நானா?
ஆமாம், இதான் நான்.
இதுதான் அந்த பட்டன் நான் நான் ஏற்கனவே காமிச்சேன். அதே மாதிரி இதுதான் அந்த இது ரெடி பண்ணக்கூடிய மாவு. இது பண்ணி அந்த அந்த அடுப்புல தான் வந்து நீங்க அதை நல்லா சுட்டு எடுக்கிறீங்க.
ஆமாம்.
ஐயா இப்ப பத்து ரூபாய்க்கு நீங்க குடுக்குறீங்கன்னா அது எப்படி கட்டுப்படி ஆகுது?
ஆ அதாவதுங்க, நம்ம வந்து சம்பளத்துக்கு ஆள் இல்லை, நம்ம ஒண்டியே பார்க்கறனால நமக்கு அந்த கட்டுப்படி ஆகுது.
ஓ, ஏன்னா இப்ப சத் சத்தாஸ் மாதிரி பெரிய ஹோட்டல்ல போய் சாப்பிட்டோம்னாக்க ஒரு பட்டன் நான் எனக்கு தெரிஞ்சு எழுபது ரூபாய்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் அதுக்கு சைனீஸ் வந்து கடாய் சிக்கன் சொல்லிட்டு அதுக்கு ஒரு இருநூறு ரூபாய் வாங்கிடுவாங்க.
ஆமாம். சைடிஷில் காசு அள்ளிட்டு போயிடும்.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு ரூபாய் இல்லாம அந்த கடைக்கு போயிட்டு வர முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க பத்து ரூபாய்க்கு நானும் விற்கிறீங்க அப்படிங்கும் போது நீங்க இப்ப சம்பளத்துக்காகலாம் நாங்க ரெண்டு பேருமே இருக்கோம், அதனால பொட்டை சொல்றீங்க.
நாங்கள் ஆமாம் ஆமாங்க.
இருந்தாலும் பத்து ரூபாய்க்கு கட்டுப்படி ஆகுதா?
என்னய்யா இப்போ அதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஓடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
மக்களுக்கு சேவை செய்யணும் நீங்க செய்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாய்யா.
இப்ப நம்ம thanjai murali YouTube சேனல்ல இதை கண்டிப்பா நம்ம வந்து இந்த கண்டென்ட்டை போட்டுருவோம். உலகத்துல எல்லாருமே பார்ப்பாங்க. உங்களை சார்ந்தவங்க வந்து உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நம்ம சேனல் மூலமா அதை பார்ப்பாங்க.
சரிங்க.
தஞ்சாவூர்ல இருக்கிறவங்களும் டூரிஸ்டும் யாரு வந்தாலும் நம்ம கடையில வந்து ஒரு தடவை டேஸ்ட் பார்க்க சொல்லி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன்.
ஆ சரிங்கய்யா.
நீங்களும் வந்து உங்க மனசுல வேற என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை வந்து அப்படியே நம்ம நேயர்களுக்கா சொல்லிருங்க.
இல்லை, இதில் நம்ம சொல்கிறதுக்கு என்ன, அதான் நீ எல்லாமே நீங்கள் சொல்லிட்டீங்களே, அப்படி இல்லை.
நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி யாரு தஞ்சாவூர் வந்தாலும் நம்ம கடைக்கு வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க.
ஆ சரி, யார் வந்தாலும் நம்ம கடைக்கு வந்து பா பார்த்து சாப்பிட்டு போங்க. அது சாப்பிட்டு அப்புறம் சொல்லுங்கள்.
சாப்பிட்டு போகணும். கண்டிப்பா தஞ்சை முரளி சேனலுக்கு வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க.
எல்லாம் பாருங்கள், Thanjai Thanjai Murali YouTube சேனலை எல்லாம் பாருங்கள்.
Thanjai Murali YouTube channel பாருங்க.
ஆ
Okay, thank you. ரொம்ப ஸ்பீடா அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாருங்க. நீங்க பாருங்க, ரொம்ப ஸ்பீடா அழகா பண்றாரு பாருங்க. ஒரு மாதிரி வந்து ஒரு துணியில வந்து ஒரு மெத்த மாதிரி வச்சுக்கிட்டு அதில் வச்சு இழுக்கிறாரு. அது அப்படியே பெருசா வருது.
ம்
அது பெருசா வந்தோடனே அதை அப்படியே போய் அந்த அடுப்புல வந்து ஒட்ட வச்சிடறாரு. அது நல்லா வெந்து வந்துடுது. அது பட்டர் நான். இது பட்டர் நானா சாதா நானா? இது சாதா நான் தான்.
சாதா நான்.
ஆ, சாதா நான் தான். பட்டர் நான் கிடையாது, சாதா நான் தான். தொடர்ந்து கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுதான் மேக்கிங். இப்போ வந்து அந்த நானோட மேக்கிங் வீடியோ போயிட்டு இருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து வேலை பார்க்கறதுனால அவங்களுக்கு சம்பளத்துக்கு ஆள் இல்லைன்ட்டாங்க. இந்த சம்பளத்துக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக தான் எங்களால் அந்த விலையை வந்து இவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயந்தான். தஞ்சை மாவட்டத்தில் உள்ளவங்களும் தஞ்சாவூர் சிட்டியில் உள்ளவங்களும் தஞ்சாவூரை சுற்றி உள்ளவங்களும் உலகத்தில் உள்ள எல்லாருமே தஞ்சாவூருக்கு யார் வந்தாலும் இந்த கடையில் வந்து ஒரு தடவை வந்து இந்த பத்து ரூபா பட்டன் நானே சாப்பிடுங்க. அதோட சுண்டல் பத்து ரூபாய் கொடுக்குறாரு, அதையும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அந்த டேஸ்ட்டை பார்த்துங்க. குருமா ஏழு ரூபாய்க்கு தரேன்னு சொல்லியிருக்காரு, அதையும் ஒரு தடவை டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்க டேஸ்ட்டு பார்த்து எல்லாருமே கமெண்ட்டில் கமெண்ட்டில் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு அந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாருமே வந்து தஞ்சை முரளி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை வந்து ஆலில் வைங்க, லைக் கொடுங்க. நிறைய பேர் எனக்கு வியூவர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை வந்து ஆலில் வச்சுங்க, லைக் பண்ணுங்க. சுட சுட இங்கே பார்த்தீங்கன்னா பட்டன் நான் வந்து ரெடியாகி வருது பாருங்க, இங்கே பாருங்க. Super super. இப்போ நம்ம அந்த பட்டன் நான் இருக்குல்ல, அந்த பட்டன் நானே அந்த சுண்டலை வச்சு சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுட சுட பட்டர் நான், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அழகான ஒரு சுண்டல், பட்டர் நான் அழகாக ஒரு சுண்டல் சாப்பிட்டு பார்ப்போம்.
நம்ம வெளியில் எல்லா இடத்துலையும் சாப்பிட்றது வந்து பட்டர் நான் சாப்பிடுவோம். அதில் பட்டர் தடவி கொடுப்பாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிளைன் நான் தான், இது பட்டர் நான் கிடையாது, பிளைன் நான். நல்லா இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக சுத்தமான புது மாவில் ஃப்ரெஷ்ஷாக சுட சுட போட்டு சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டாக. அதுக்கு ஒரு பட்டாணி சுண்டல், சுண்டல்னாக்க கொண்டக்கடலை சுண்டல் கிடையாது, ஒரு பட்டாணி சுண்டல் போட்டு கொடுக்குறாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. க்ளோஸ்அப்பில் பாருங்க. வெளியூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தஞ்சாவூர் வந்தீங்கன்னாக்க ஒரு தடவை அந்த கடைக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இதை சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு. நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்ல வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எல்லாருமே thanjai murali YouTube சேனலில் வந்து வியூவர்ஸ் நிறையா இருக்குது, எனக்கு நிறையவே பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் மனசுக்கு அது கஷ்டம் தான் எனக்கு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே நம்ம thanjai murali YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல்லை ஆளில் வச்சுங்க, லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம கண்டென்ட் உங்களை வந்து சேரும். இன்னும் நிறைய வீடியோஸ் போட போகிறோம். ஃபாரினில் போய் கூட வீடியோ போட போகிறோம். அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கும். உங்கள் ஆதரவு எனக்கு தேவை, ஓகேங்களா? அதுக்காக தான் கேட்டுக்கிறேன். அதனால் மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நானுங்க ஒரு ரெண்டு நானும் ஒரு சுண்டலுக்கு ஒரு ரெண்டு பட்டர் நான் சா சா ரெண்டு சாதா நான் சாப்பிட்லாம். ரெண்டு நான் சாப்பிட்டு ஒரு சுண்டல் சாப்பிட்டா நைட்டு டிஃபன் ஓகே. ஒரு இருபத்தி முப்பது ரூபாயில் வேலை முடிஞ்சிருது. என்னால் ஒன்று தான் சாப்பிட முடியும். நீங்களாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னா ஒரு ரெண்டு சாப்பிட்லாம். தம்பி அந்த சுண்டல் இதில் கொஞ்சம் ஊற்றுங்க, அப்படியே எடுங்க, அதில் ஊற்றுங்க ஊற்றுங்க. Thanks தம்பி. சுண்டல் நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டேன். பத்து ரூபாய்க்கு சுண்டல்னால என்னமோன்னு நினைக்க வேண்டாம், தரமாக தான் இருக்குது. பச்சை பட்டாணி சுண்டல் சிறப்பாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே சாப்பிட்டு பாருங்கள்.
எனக்கு ஒரு நானே சாப்பிட முடியல. ஆனால் ரெண்டு இப்போ ஒரு யூஸ்வலாக வந்து நல்லா பசியோடு வந்தால் ரெண்டு பட்டர் நான் ரெண்டு நானும் ஒரு சுண்டலும் சாப்பிட்டா திருப்தியாக இருக்குது. சுண்டல் வந்து பத்து ரூபானாலும் இந்த கொஞ்சோடு கொடுக்க அப்படிலாம் கிடையாது. ஒரு தட்டு நிறைய நிறையா கொடுக்குறாங்க. இந்த சுண்டலை வச்சு ஒரு மூணு நாள் கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பத்து ரூபா கொடுக்குறாங்க, பரவாயில்ல. ஆனால் எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு தெரில, அது பெரிய ரகசியம். அவங்க தான் சொல்லிட்டாங்கல்ல, சம்பளத்துக்கு என்கிட்ட ஆள் இல்லை, நானும் வீட்டுக்காரமாக செய்கிறோம், மக்களுக்கு சேவை செய்ய நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம், தாத்தா காலத்து பிஸ்னஸ்ஸு தொடர்ந்து பண்ண சொன்னார்ல. எல்லாமே ட்ரை பண்ணுங்க. ஏன்னா உண்மையிலே வந்து அந்த கொண்டக்கடலை சுண்டை பிடிக்காது, சாப்பிட மாட்டேன். ஆனால் இந்த நானுக்கு வந்து பச்சை பட்டாணி சுண்டல் வந்து இப்போ தான் முத முத சாப்பிட்டு பார்க்குறேன். ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டு தான். நம்ம பெரிய பெரிய ஹோட்டலில் என்ன பண்ணுவோம், ஒரு பட்டர் நானை வாங்கிட்டு ஒரு கடாய் சிக்கனு, ஒரு tandoori chicken, chilli chicken, ginger chicken, Chettinad gravy அப்படின்லாம் சாப்பிடுவோம். ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தீட்டிடுவாங்க. வெறும் இருபது ரூபாயில ஒரு நைட்டு சாப்பாடு, சிம்பிள் அண்ட் பெஸ்ட்டு, தரமாகவும் இருக்குது. சாப்பிட்டு பாருங்க. ஓகே நண்பர்களே, இப்போ வந்து இந்த ஷூட் முடிஞ்சு வீட்டுக்கெல்லாம் போகிறோம். மீண்டும் அடுத்த கண்டத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் thanjai murali. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. பெல் ஐக்கான ஆளில் வச்சுங்க. நன்றி, வணக்கம். ஓகே நண்பர்களே, மீண்டும் ஒரு வேற ஒரு கண்டென்ட்ல சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் thanjai murali.